கடந்த வாரத்திலே நாம் திர தியாத்திரா சபையை குறித்து நாம் சிந்தித்தோம். குறிப்பாக யேசபேல் போன்ற கள்ள தீர்க்கதரிசிகளையும் கள்ள போதகர்களையும் அவர்களை பின்பற்றுகிறவர்களுக்கும் தேவன் என்ன செய்வார், அவர்கள் எந்த விதமாக துன்பங்களை அனுபவிப்பார்கள் என்பதாக நாம் குறித்து சிந்தித்தோம். இந்த வாரம் அதே தியாத்திராவிலே இந்த போதனைகளை கை கொள்ளாத மக்கள், பின்பற்றாத மக்களுக்கு என்ன வாக்குத்தத்தத்தை இயேசு கிறிஸ்துவானவர் தருகிறார் என்பதை நாம் பார்க்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை நான் படிக்கிறேன். தியாத்திராவிலே இந்த போதகத்தை பற்றி கொள்ளாமலும் சாத்தானுடைய ஆழங்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்களே, அந்த ஆழங்களை அறிந்து கொள்ளாமல் இருக்கிற மற்றவர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறதாவது, உங்கள் மேல் வேறு ஒரு பாரத்தையும் சுமத்த மாட்டேன் என்பதாக இங்கே ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுகிறது. வேறொரு பாரத்தை நான் சுமக்க மாட்டேன், சுமத்த மாட்டேன் என்பதாக கூறுகிறார். செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது அங்கே இஸ்ரவேலர் மீதியானவர்களின் ரட்சிப்பை குறித்து, the restoration of Israel remnants குறித்து அங்கே தீர்க்கதரிசி உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வசனம், உன் சபையின் மனுஷர் இருந்து பண்டிகை ஆசரிப்பு இல்லாமையால் உண்டான நிந்தை நிமித்தம் சஞ்சலப்பட்டவர்களை நான் ஏகமாய் கூட்டிக் கொள்வேன் என்பதாக கூறுகிறார். என்ன என்று நாம் பார்க்கும்போது, தேவனை தொழுது கொள்ள முடியாமையா, அவருக்கு ஆராதனை செய்ய முடியாமையினால், ஆராதனை என்று சொல்லும்போது அவருக்கு உகந்த ஆராதனை, புத்தி உள்ள ஆராதனை, அவருக்கு ஏற்ற ஆராதனையை செய்ய முடியாமல் இருக்கின்ற மக்களை, அது சஞ்சலப்படுகிறவர்களை தேவன் கூட்டிக் கொள்கிறார் என்பதாக நாம் பார்க்கிறோம். இந்த தியாத்திரா சபையிலே நிறைய மக்கள் இசபேலின் அந்த வார்த்தைகளை கேட்டு இத்தனை பேர் அவரை பின்பற்றினார்கள். ஆனால் இதை பின்பற்றாமல் உண்மையான தேவனுக்கு ஆராதனை செய்ய முடியவில்லையே, இதனால் வருத்தப்படுகிறவர்களுக்கு தேவன் கூட்டிக் கொள்கின்ற காரியத்தை நாம் பார்க்கிறோம்.
இன்றைக்கும் குறிப்பாக நாம் பார்க்கும்போது சபைகளிலே இது போன்ற பாரமுடைய மக்கள், தேவனுடைய வார்த்தைக்கு பாரமுடைய மக்கள், தேவனுடைய ஊழியத்துக்கு பாரமுடைய மக்கள், ஆத்துமாக்களுக்கு பாரமுடைய மக்கள் மிகவும் குறைவாக எண்ணிக்கையிலே இருக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், இந்த குறைவான மக்களை கொண்டு இயேசு கிறிஸ்துவானவர் நிறைவான காரியங்களை செய்யப்போகிறார். குறைவானதாக இருந்தாலும் கூட கர்த்தர் அவர்களுக்கு நிறையான காரியங்களை செய்யப்போகிறார் என்பதுதான் நமக்கு வாக்குத்தத்தமாய் இருக்கிறது. இவர்கள் குறைவாய் இருந்தாலும் நிறைவாய் பெறுவார்கள். அதை தான் பின்வரும் பகுதியிலே நாம் பார்க்க முடிகிறது. இதே காரியத்தை நாம் சாலமோன் ராஜா அவர் சிந்திக்கும் போது இந்த பாரத்தை குறித்தும் சஞ்சலத்தை குறித்தும் பிரசங்கி புஸ்தகத்திலே மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே அங்கே பார்க்கிறோம். மனுபுத்திரர் பாடுபடும்படி தேவன் அவர்களுக்கு நியமித்த தொல்லையை கண்டேன் என்பதாக ஒரு காரியத்தையும் அங்கே கூறுகிறதையும் நாம் பார்க்கிறோம். அந்த வசனங்களை, அந்த அதிகாரத்தை நாம் முழுமையாக பார்க்கும்போது குறிப்பாக இது எல்லாம் சாலமோன் ராஜா குறிப்பிடும்போது இது எல்லாம் it is beautiful, it was made beautiful என்பதாக கடவுள் இவைகளை எல்லாம் அழகாக செய்திருக்கிறார். எதற்காக செய்திருக்கிறார் என்று பார்க்கும்போது கடவுளுக்கு மனிதன் பயந்திருக்க வேண்டும் என்ற காரியத்தை அங்கே உணர்த்துவதையும் நாம் பார்க்கிறோம். கடவுள் பயத்தின் மூலமாக நாம் செய்யும் காரியம் அல்லது நாம் சிந்திக்கும் காரியமாக இருப்பினும் அது ஒரு பெரிய மகிழ்ச்சியை நமக்கு தரும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கடவுள் பயம் என்பது இன்றைக்கு கொஞ்சம் கூட இல்லாத ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகம் மட்டுமல்ல, சபைகளும் கூட கடவுள் பயம் இல்லாமல் இருக்கிறதை நாம் இங்கே இடத்திலே நாம் பார்க்க முடியும். வேத புஸ்தகத்திலே கூட நாம் பார்க்கிறோம். மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு முப் இருபத்தெட்டுலேருந்து முப்பதாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, வருத்தம் பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்பதாக கூறுவதையும் நாம் பார்க்கிறோம். இந்த இடத்திலே ஒரு பாரத்தை குறித்து இயேசு கிறிஸ்துவானவர் சிந்திக்கிறார். என்ன பாரம்?
மறுபடியுமாக தேவனோடு சஞ்சரிக்கும் முடியவில்லை, உறவை கொள்ள முடியவில்லை, பாவத்தினாலே சிக்குண்ட மக்கள் இயேசு கிறிஸ்துவை நாடி வர வேண்டும் என்பதே அவருடைய சித்தமாய் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கிறது என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆக இந்த சுமைகள், பாரங்கள், அது சாலமோன் ராஜா சொல்கின்ற அந்த ஒரு சுமையாக இருக்கட்டும், இயேசு கிறிஸ்துவானவர் சொல்கின்ற இந்த சுமை, பாவத்தினாலே ஏற்படுகின்ற அந்த சுமை, நம்மில் ஏற்பட்ட சுமை, இயேசு கிறிஸ்துவினால் மட்டுமே நமக்கு அந்த ரட்சிப்பை கொடுக்க முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும், உணர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் குறிப்பாக அந்த வசனங்களை தொடர்ந்து நாம் பார்க்கும்போது, உங்கள் மேல் வேறு ஒரு பாரத்தையும் நாம் சுமத்த மாட்டேன். என்ன பொருள்? திருச்சபைகளிலே ஃபால்ஸ் டீச்சிங், கள்ள போதகம், கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், நாம் அவர்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வார்த்தைகளை விட்டு நாம் விலகி இயேசு கிறிஸ்துவை அவர் நமக்கு என்ன சொல்கின்றார் என்பதை நாம் உணர அழைக்கப்பட்டிருக்கிறோம். லூக்கா பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, நியாய சாஸ்திரிகள் உங்களுக்கு ஐயோ, சுமக்க அரிதான சுமைகளை மனுஷர் மேல் சுமத்துகிறீர்களே, நீங்களோ உங்கள் விரல்களில் ஒன்றாகிலும் அந்த சுமைகளை தொடவும் மாட்டீர்கள். ஆக இன்றைக்கு இருக்க கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள், அவர்கள் மேன்மையான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த போதகத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்கள் இன்னும் பாவத்திலேயும் அவருடைய வாழ்வு மாறாமல் இருக்கிறதை நாம் பல இடங்களிலே நாம் காண முடிகிறது. இதை நாம் உணர அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவானவர் ஒருவராலே நமக்கு ரட்சிப்பு கொடுக்க முடியும். அவருடைய பாரம் லகுவாக இருக்கும். வேறு எந்த ஒரு பாரத்தையும் நம்மேல் அவர் சுமத்துகிற தேவன் அல்ல என்பதையும் நாம் உணர அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏசாயா புஸ்தகத்திலே கூறும்போது, நான் உங்களுக்கு என்ன சுமையை நான் உங்களுக்கு கொடுத்தேன் என்பதாக அங்கே இஸ்ரவேல் மக்களை பார்த்து தேவன் கேட்கிறார், மனதுருகி கேட்கிறார். நான் உங்களுக்கு என்ன சுமையை நான் கொடுத்தேன்? இந்த ஒரு பாரம் நமக்கு இருக்கிறதா? நம்முடைய சபைகளிலும் மற்ற திருச்சபைகளிலும் இந்த பாரம் நமக்கு இருக்கிறதா? இந்த சுமை நமக்கு இருக்கிறதா? இந்த சுமை நமக்கு இருப்போமேயானால் மற்ற எந்த ஒரு பாரத்தையும் கர்த்தர் நமக்கு கொடுக்க மாட்டார், அதை சுமத்த மாட்டார். இந்த காரியங்களை இதிலிருந்து ஜெயம் கொள்கிறவர்களுக்கு அவர் என்ன சொல்கிறார் என்று நாம் பார்க்கும்போது அந்த இருபத்தி ஆறாம் வசனத்திலே, பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல், இயேசு கிறிஸ்துவானோ பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல் ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன். அவருடைய ராஜ்யத்திலே, இயேசு கிறிஸ்துவான ஆளப்போகின்ற ராஜ்யத்திலே அவரோட கூட சேர்ந்து நாமும் ஆளுவோம். அந்த ஆளுகை எப்படியாயிருக்கும்? பிரசங்கி புஸ்தகத்திலே நாம் பார்த்தோமே, அந்த மூன்றாம் அதிகாரத்திலே, அழ ஒரு நாள் சிரிக்க ஒரு நாள் என்பதாக மாறி சந்தோஷம் மகிழ்ச்சியும் அந்த இடத்திலே இருக்கும் என்பதை நாம் உணர அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைய உலகத்திலே நன்மை செய்கிறவர்களுக்கு தீமையும் தீமை செய்கிறவர்களுக்கு நன்மையும் இப்படியாய் இந்த உலகத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே தீமை செய்கிறவர்களுக்கு தீமை அடைவார்கள், நன்மை செய்கிறவர்கள் நன்மை அடைவார்கள். இந்த காரியங்கள் அனைத்தும் நடக்கப் போகிறது. அதுதான் உண்மை. இப்படியாய் நாம் இந்த காரியத்தை நாம் உணர்ந்துமையாமல், அது மட்டுமல்லாமல் அவர் நமக்கு இன்னொரு காரியத்தையும் கொடுக்கிறார். இந்த வசனத்தை நான் படிக்கிறேன். இருபத்தி எட்டாம் வசனம், விடிவெள்ளி நட்சத்திரத்தையும் அவனுக்கு கொடுப்பேன். யார் இந்த விடிவெள்ளி நட்சத்திரம்? வெளிப்படுத்தும் விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். இயேசு கிறிஸ்துவே அந்த விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறார். அதற்கு என்ன பொருள்? We become like Jesus. நாம் இயேசு கிறிஸ்துவை போல நாமும் மாற்றப்படுவோம். இதுக்கு என்ன பொருள்? நாம் அவருடைய அவர் பெற்ற அந்த ஒரு நீதியையும் நாம் பெற்றுக்கொண்டு தேவனுடைய சமூகத்திலே நாம் நிலையாய் வாழ முடியும்.
இதுதான் தியாத்திரா மக்களுக்கு, குறிப்பாக ஜெசபெல் போன்ற கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு, கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்களை விட்டு விலகி நடக்கிறவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவானவர் தரும் சுதந்திரம், வாக்குத்தத்தம். அடுத்த வாரம் இன்னொரு சபையை குறித்து சிந்திக்கலாம். அதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பு மகா இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேலையை சுவாமி எங்களுக்காய் கொடுத்திருக்காய் நன்றி தகப்பனே. இதோ சுவாமி கர்த்தாவே, கள்ள போதகங்களையும் கள்ள தீர்க்கதரிசிகளையும் கர்த்தாவே நாங்கள் அறிந்து கொள்ள எங்களுக்கு ஒரு ஞானத்தை கர்த்தாவே நீர் கொடுக்க வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, நீர் கர்த்தாவே எங்களுக்கு வேதத்தை கொடுத்திருக்கிறீர், உம்முடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறீர். அந்த வார்த்தையை கொண்ட சுவாமி கர்த்தாவே நாங்கள் இன்னும் அதிகமாய் நாங்கள் வளர்வோம். இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையும் அவருடைய வெளிப்படுத்தலையும் கர்த்தாவே நாங்கள் முழுதுமாய் அறிந்து கொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த வார்த்தைகளை நீர் கர்த்தாவே ஆசீர்வதித்து தரும்படியாய் கர்த்தாவே ஜெபிக்கிறோம். கேட்ட மக்கள் ஒவ்வொருவரும் சுவாமி ஒரு இதயத்திலே சுவாமி இந்த வார்த்தையை நிற்க நீர் சுவாமி தயவு செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம். இந்த சித்தமே ஜெபமாக மாறட்டும். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.